மேஷ ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, மேஷ ராசியினருக்கு இந்த ஆண்டு அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டா இருக்க போதா, இல்ல அவங்க கவனமா இருக்கணுமா?
மேஷராசியை பொறுத்த வரைக்குமா குடும்பத்தில் வந்து நிறைய குடும்பங்களில் கல்யாணம்ங்கிற விஷயம் ஃபிக்ஸ் ஆகும். சுக்கிர பகவானுடைய அனுகூலமும் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகிறது. கல்யாணம் நல்ல முறையில் ஃபிக்ஸ் ஆகும். ஏழரை சனி ஆரம்பிக்கிறது, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அப்போ மேஷராசிக்காரர்கள் பலருக்கு இப்போ வேலை மாற்றம் ஏற்படும். புதுசாக எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல வேலையாக இருக்கணும் அப்படின்னா அதை நோக்கிய முயற்சிகள் பண்ணிட்டா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த வருஷம் இருக்க போகிறது. நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மேஷராசி பெண்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் வந்து அந்த ஒன்பதாவது ஸ்தானத்தில் அமர்ந்து வருஷம் துவங்கிறதுனால விண்வெளித்துறைன்னு எல்லாரும் சொல்கிறோமே, அந்த விண்வெளித்துறையில அந்த சூரியனும் சந்திரனும் தான் நம்ம விண்வெளியில நாம பார்க்கக்கூடிய கிரகங்கள். அதனால அந்த இரண்டு கிரகங்களும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேஷராசியை சேர்ந்தவர்கள் விண்வெளித்துறையில நிறைய சாதிக்க போறாங்க. சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளோட சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். ரெண்டுல குரு வக்கரமா இருக்கார், அதான் கருத்து மாறுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்க வேண்டிய விஷயம் இது. பண விவகாரங்கள்ல கெட்டியா இருக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ் அவசரப்பட்டு உயிர் எழுதி வைக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பாக வைத்துக்கணும், பணத்தை பத்திரமா வச்சுக்கணும். அதே நேரத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடல் கடந்து சென்று படிக்கக்கூடிய யோகம், அற்புதமான யோகம் காத்துன்னு இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு யோகமான ஆண்டா இருக்கு. நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இப்போ மேஷராசிக்காரர்கள் இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த ஆண்டு வந்து இவர்கள் யாரை வழிபட்டால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இவர்கள் துர்க்கை அம்மனை வழிபடணும்.
ஹரிஷ்ராமன் சார் நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் இந்த ஆண்டாவது எனக்கு நல்லது நடந்துடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க ரிஷப ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு பார்த்தா முதல் விஷயம் ஹெல்த் பர்ஃபெக்டாக இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டும் இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்தில் மரியாதை இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நல்ல மரியாதை. அதே மாதிரி நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல மெயின் பலனே வந்து ரிஷபத்தில் இருக்கிறவங்கள பல பேருக்கு துட்டு இன்க்ரீஸ் ஆகும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், மெயினாக தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குரு பார்வையினால் கோடி நன்மைகள் ஏற்படும். அப்போனா என்ன அர்த்தம்? கடன் ஃபர்ஸ்ட் நிவர்த்தி ஆகும். எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலியமாக நிறைய சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூத்தவங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக விட்டமின் டெஃபிஷியன்சி ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அவ்வளோதான். ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்கு, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வழிபாடுகளில் ரொம்ப முக்கியமான வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டியது நர்த்தன கணபதி வழிபாடு. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும்.
சுந்தரமூர்த்தி சார் நீங்க சொல்லுங்க, மிதுனம் ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? அவங்க நினைச்சதெல்லாம் நடக்க போதா? சந்தோஷமான ஆண்டா அவங்களுக்கு இருக்க போதா இல்லையா?
மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆண்டோட துவக்கத்திலேயே ஏழாம் இடத்துல சந்திரனும் சூரியனும் ஆகிய ரெண்டு ராஜ கிரகங்கள் இருக்கு. அதனால உங்க குடும்ப வாழ்க்கை நல்ல விதமா அமைய போகுது. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்க கூட இருந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்க்க போறீங்க. மார்ச் மாதத்துல சனி பகவான் ஒன்பதுல இருந்து பத்துக்கு போகும்போது ஒரு வேலை மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, உங்க பொருளாதார நிலைமை சீராகிறது, இதெல்லாம் நடக்க போகுது. இப்போ ஒன்பதுல சனி இருந்திருக்கும் பொழுது உங்க மூன்றாம் இடத்தை பார்த்துருப்பாரு. மூன்றாம் இடம்னா உற்ற நண்பர்கள், உண்மையான வேலையாள்கள். இதுல யாரு எப்படி இருக்காங்க, உண்மையான நண்பர் யாரு, உண்மையான வேலையாள் யாரு, நம்மளை எப்படி இப்படி பண்ணி விட்டாங்கன்னு தெரியாம ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஒரு குழப்பம் ஏற்பட்டாதான் அதுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அதுக்கு ஒரு நல் ஆசிரியரா சனி பகவான் இருந்திருப்பாரு. இப்ப சனி பகவான் பத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வசந்தம் வரும். அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்துல இருந்திருக்க குரு சில பேருக்கு, எல்லாருக்குமே வீண் விரயங்கள் கொடுத்தாலும் நிறைய பேருக்கு வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, இப்படிப்பட்ட சுப விரயங்களா கொடுத்துருப்பாரு. அடுத்து ஜென்மத்துக்கு குரு வரும் பொழுது அது மனதளவுல ஒரு டென்ஷனை உருவாக்கலாம். அதே சமயத்துல குரு பார்க்கும் இடங்களான ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்கள்லாம் மிகப்பெரிய பலன் அடைய போகுது. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாள் நீங்க வச்சிருக்க உங்கள் ஆசைகள்லாம் கனவுகள்லாம் நிறைவேற போகுது. மேலும் நல்ல விதமா நடக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை நீங்கள் படியுங்கள். முடிந்தால் விநாயகர் ஆலயத்தில் பச்சை பயிறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து அங்க வர்ற பக்தர்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை அது மாற்றத்தை கொண்டு வரும்.
பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, கடகம் ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போதா? அவங்க கவனமா இருக்க போற ஆண்டா இருக்க போதா, எப்படி இருக்க போகுது?
கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து, கவலைகள்லேருந்து, உடல் உபாதையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை நீங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வரவேற்கலாம். அந்த ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுறீங்களே, அதை வந்து நீங்கள் இன்னும் நல்லா கொண்டாடலாம். நிறைய பேருக்கு அந்த நாளை சந்தோஷப்படுற மாதிரி உங்களால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை, தானங்களை, தர்மங்களை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த சனி பகவான் தரக்கூடிய அஷ்டம சனி காலத்தினுடைய கெடுபலன் தான். அந்த கெடுபலனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அது வந்து அதிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க. சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கிற வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு இருந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கார்.
சனி வந்து அஷ்டமத்திலிருந்து விடுபட்டு ஒன்பதாம் இடத்திற்கு போற காலத்துல லாபத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து விரயத்துக்கு வர்றார். அப்போ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ற மாதிரி ஒரு அம்சம் இருக்கு. ஏன்னா நீங்க கடக ராசின்னு சொல்லும்போது அம்பாளுடைய அம்சம்தான் கடகராசி. அதனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் கூட சரி, அம்பாள்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தன்மை, அதாவது மற்றவங்க கஷ்டப்பட்டா உங்களால பார்க்க முடியாது. உங்களுக்கு வந்து கருணை உள்ளம், இரக்கம், அந்த ரொம்ப சாந்தமா இருக்கிறது, சட்டுன்னு வந்து பிறருக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி கையிலிருந்து எடுத்து கொடுக்கறது அப்படின்ற தன்மையெல்லாம் இருக்கும். அந்த நல்ல குணத்துக்காக தான் உங்களுக்கு வந்து கஷ்டமான காலத்துல கூட கிரகங்கள் வந்து துணையாக இருந்து உதவுது. அப்படியாக அஷ்டம சனி விடுதலையாகிறது அற்புதமாக இருக்கிறது. ராகு வந்து எட்டாம் இடத்திற்கு மறுபடியும் வந்துட்டாலும் கூட பனிரெண்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் அந்த ராகுவையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து உங்களை காப்பாற்ற போறார். அதனால இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டத்திலிருந்து விடுபட போறீங்க. இந்த ஆண்டு அற்புதமான பலன் கிடைக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, இடமாற்றம் கிடைத்தால் எடுத்துக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டுல கேது வரார். அதனால தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதிகாலையில ஒவ்வொரு நாளும் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து நாளை தொடங்கினால் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும்.